ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய கோவில்களில் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற அறிவியல் மர்மங்கள் எத்தனை தெரியுமா? ஆப்பிரிக்காவோட பிரமிடுகளை பார்த்தாலும் அதே அளவு துல்லியமும் அதே அளவு வானியல் அறிவும் அங்கேயும் தெரியுது. ஆனால் இவ்வளவு தூரத்தில் இருக்கிற இரண்டு நாகரிகங்களுக்கும் எப்படி இதே அளவு சரிசமமான சிந்தனைகள்? இன்னைக்கு நாம பார்க்க போகிறது தமிழ்நாட்டு கோவில்களுக்கும் ஆப்பிரிக்க பிரமிடுகளுக்கும் உள்ள 7 அதிசய ஒற்றுமைகள். தமிழகத்தின் பெரிய கோவில் தஞ்சை பெருவுடையார் கோவில், ஆப்பிரிக்காவின் கீசாவின் பெரிய பிரமிடு, இவை இரண்டும் உலகை இன்னைக்கு வரைக்கும் ஆச்சரியப்படுத்துகிற பழம்பெரும் கட்டிட பொறியியல் அதிசயங்கள். இப்போ முதலாவது ஒற்றுமை துல்லியமான கணித பொறிமுறை. பிரமிடுகளோட சாய்வு கோணம் 51 டிகிரி 50 மினிட்ஸ். தமிழ் கோவில்களோட கோபுர ப்ரொபோர்ஷன்ஸ், அதாவது நீள, அகல, உயரம் போன்ற கணித கணக்குகள். இரண்டு இடங்கள்லையுமே golden ratio, symmetry, perfect alignment போன்ற கருத்துகள் தெளிவாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்த ஒற்றுமை சூரியன் மற்றும் நட்சத்திரங்களோட இணைவு. எகிப்திய பிரமிடுகள் ஓரியன் நட்சத்திர குழுமத்தோட அலைன்மெண்ட். தமிழ்நாட்டில் உள்ள கோவில்கள் கிழக்கு மேற்கு அலைன்மெண்ட்ல கட்டப்பட்டிருக்கு. சூரிய கதிர் நேராக சன்னதியில் விழும் நிகழ்வுகள், உதாரணம் பிரகதீஸ்வரர் கோவில். இந்த இரண்டு நாகரிகங்களுக்கும் வானியல் மீது இருக்கிற ஈடுபாடு ஒரே மாதிரி. அடுத்த ஒற்றுமை ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்கும் வடிவமைப்பு. பிரமிடுகளோட வடிவம் உள்ளாற்றலை சேகரிக்கும் அப்படின்னு இன்னைக்கும் கூட பல விஞ்ஞானிகள் நம்புறாங்க. தமிழ் கோவில்களோட கோபுர வடிவம் கோண வடிவ ஆற்றல் பரவலை அதிகரிக்குது. கும்பம், கோபுரம், கருவறை இது எல்லாமே எனர்ஜி ஃப்ளோ ஆர்கிடெக்சர். அடுத்த ஒற்றுமை அரசாட்சியின் சின்னம். பிரமிடுகள் அரசர்களுக்கான எட்டர்னல் டோம்ஸ். தமிழ் கோவில்கள் அரசர்கள் தங்களோட சக்தி, கலாச்சாரம், ஆதிக்கத்தை காட்டின மாபெரும் மத அரசியல் மையங்கள். இரண்டு நாகரிகங்கள்லையுமே கட்டிடம் அப்படிங்கிறது கல்ச்சர் பில்டிங் டூல். அடுத்த ஒற்றுமை இடுக்கில்லாத கல் கட்டிட தொழில்நுட்பம். பிரமிடுகள் முழுக்க பளிங்கு மற்றும் மிகப்பெரிய கற்களால சிமெண்ட் இல்லாம கட்டப்பட்டிருக்கு. தமிழ் கோவில்கள்லையும் மாபெரும் granite blocks, interlocking stone architecture, 80 ton வரைக்கும் எடையுள்ள கற்களை உயரத்துல ஏற்றின பழமையான தொழில்நுட்பம் இரண்டு இடங்கள்லையுமே காணப்படுது. அடுத்த ஒற்றுமை புனித வடிவவியல். பிரமிடுகள் square base plus triangular faces equal to cosmic order. Tamil கோவில்கள் மண்டல வடிவமைப்பு, அகத்தளம், புறத்தளம், ஜியாமெட்ரி இரண்டுலையுமே ஒரு பொதுவான கோடு, பிரபஞ்சத்தை சின்ன வடிவில் பிரதிபலிக்கிற கட்டடம். அடுத்த ஒற்றுமை 1000 ஆண்டுகள் நிலைத்திருக்கும் நாகரிக நுண்ணறிவு. 4500 பிளஸ் ஆண்டுகள் பழமையான பிரமிடுகள், 1000 முதல் 2000 ஆண்டுகள் பழமையான தமிழ் கோவில்கள். இரண்டுமே காலத்தின் சோதனையில் வெற்றி பெற்ற லாங் லாஸ்டிங் ஸ்டோன் சிவிலைசேஷன்ஸ். காலம் மாறியும் அரசர்கள் மாறியும் இந்த கட்டிடங்கள் மனித நாகரிகத்தோட உச்சியை இன்னைக்கு வரைக்கும் நிரூபிக்குது. தமிழ்நாட்டு கோவில்களும் ஆப்பிரிக்க பிரமிடுகளும் இரண்டும் கட்டிடம் மட்டும் இல்லை, அறிவியல், ஆன்மீகம், வானியல், ஜியோமெட்ரி, அரசியல், ஆல் இன் ஒன் சிஸ்டம்ஸ். இவை இரண்டும் உலகத்தோட இரு முனைகள்ல இருந்தாலும் நாகரிக வளர்ச்சியின் சிந்தனை ஒரே திசையில தான் வளர்ந்திருக்கு. இந்த ஒற்றுமைகள் ஒரு கேள்வியை மட்டும் எழுப்புது. பழம்பெரும் நாகரிகங்களுக்கு இடையில தொடர்பு இருந்துச்சா, அல்லது மனித அறிவின் இயல்பான வளர்ச்சியா? இதை பத்தின உங்களோட எண்ணம் என்ன? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Like, Share and Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான வரலாற்று மர்மங்களோட சந்திக்கிறேன்.